என்னது டிடி அவர்கள் மேல ஒருதலை காதல் எனக்கு இருந்திருக்கு அப்படின்னு ரீசெண்டா ஒருத்தர் சொன்னதுனால இந்த ஒரு விஷயம் சோஷியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. விஜய் டிவில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செலிபிரிட்டி, அதுவும் ஆங்கரா இருக்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பா டிடி அவர்களை பத்தி சொல்லியாகணும். அதுக்கு அடுத்ததா வந்திருக்கக்கூடிய பல பேருக்குமே டிடி அவர்கள் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டா கொஞ்ச நாளா விஜய் டிவியில ஆளே காணோமே அப்படின்னு சொன்னாலும் ஒரு காலகட்டத்தில் விஜய் டிவி ஓபன் பண்ணுனா அவங்க மட்டும்தான் ஷோ பண்ணிட்டே இருந்திருப்பாங்க அப்படிங்கிற ஸ்டேஜும் இருந்திருக்கு. ஆங்கரிங்ல ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா கொடி கட்டி பறந்த டிடி அவர்களுடைய கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலானது. ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவரை காதலிச்சு குடும்பத்தோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணினாங்க. ஆனா சில காரணங்கள்னால அந்த ஒரு திருமணம் விவாகரத்துல கொண்டு போய் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் ரீசெண்டா விஜே ramesh nallayan என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு காலகட்டத்துல எனக்கு டிடி அவங்க மேல ஒரு நல்ல மரியாதை இருந்திருக்கு, நட்பு கூட இருந்திருக்கு. அது ஒரு பட்சத்துல ஒருதலை காதலா மாற இதை எப்படியாவது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ஜோடி செட்டுக்கே போயிட்டேன். ஆனா அந்த டைம்ல தான் டிடி அவங்களுக்கும் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவருக்கும் கல்யாணமாக போகுது அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே இப்படி ஒரு நல்ல பொண்ணு மிஸ் பண்றோமே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கோட வந்துட்டேன் அப்படின்னு ரீசெண்டா சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. என்னதான் இருந்தாலும் காஃபி வித் டிடி அப்படிங்கிற ஷோவை நம்மளால மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு கியூட்டா வரக்கூடிய செலிபிரிட்டிஸை கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய ஒரு மேஜிக் அப்படின்னா டிடி அவங்க கிட்ட இருக்குன்னே சொல்லலாம்.